Inippu paniyaram செய்யும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லாவே சூப்பராக வரும். அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது என்ன டிப்ஸ் அப்படின்றத எல்லாத்தையுமே வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சும்மா ஜஸ்ட் ஒரு ரேஷன் அரிசி வச்சு அழகாக நம்ம வீட்டில் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ஓகே, இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். முக்கால் உலக்கு அளவுக்கு நான் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ரேஷனில் கொடுக்கக்கூடிய பச்சரிசி தான் இது. பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் இது மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை, இது நம்ம அரைக்க தானே போகிறோம். ஒரு முக்கால் உலக்கு அளவுக்கு பச்சரிசி, எந்த அளவுக்கு நம்ம பச்சரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசியும் சேம் அதே அளவுக்கு புழுங்கல் அரிசியும் ரேஷன் அரிசியும் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எடுத்துட்டு ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் உளுந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நைட்டே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். நைட்டே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிங்கன்னா காலைல எழுந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஒயிட்டாக வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போது நைட்டு ஃபுல்லாகவே இருந்துச்சு, ஓவர் நைட் இருந்துச்சு. காலையில் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் 2 பேட்சாக சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா paniyaram பொறுத்த வரைக்கும், Inippu paniyaram பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மாவு வந்து ஆப்பத்துக்கு புளிக்கிற அளவுக்கு ரொம்ப புளிச்சிடக்கூடாது. தோசை மாவுக்கு புளிக்கிற மாதிரியும் ரொம்ப புளிச்சிடக்கூடாது. அதாவது ஓரளவுக்கு புளிப்பு கரெக்டாக இருக்கணும். ரொம்ப புளிச்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும். புளிக்கலை அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த paniyaram வந்து ரப்பர் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச பேட்ச் வந்து கொஞ்சம் திக்காகவே இருக்குது, இருக்கட்டும். ஏன்னா செகண்ட் அரைக்கிற பேட்ச் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துட்டாலும் பரவாயில்ல. மாவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணி மாதிரி நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் நம்ம வெள்ளைப்பாகெல்லாம் சேர்க்கும் போது ரொம்பவே தண்ணி மாதிரி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு எப்போவுமே மாவு நம்ம கரைச்சி வைக்கும்போது அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்கும் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு புளிச்சு வந்ததுக்கப்புறமும் திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு சேர்க்குறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா நல்லா கலந்து விட்டுருக்கேன். உப்பு கூட எதுவுமே சேர்க்கலை. ஸோ அப்படியே வச்சுட்டேன். ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் கழித்து பார்த்தோன்னா மாவு நல்லாவே புளிச்சு கெட்டியமாக வந்திருக்கும். நல்லா திக்காக இருக்கணும். மாவு வந்து புளிச்சிருக்கணும், சரிங்களா? அதை முக்கியமாக பார்த்துக்கோங்க. மாவு புளிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாவு ஒரு வேளை புளிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் சூடாகவே ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவுமே கொஞ்சம் புளிச்சிரும். அப்போ கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் கலந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் உலக்கு அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு, அதாவது அரிசி வந்து நம்ம முக்கால் உலக்கு எடுத்தோம்னா அதே மாதிரி வெல்லமும் வந்து முக்கால் உலக்கு அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து 2 அரிசியுமே சேர்த்து முக்கால் கிலோ ஒன்றரை உலக்கு அளவுக்கு அரிசிக்கு முக்கால் உலக்கு வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரையும் கலந்து எடுத்திருக்கேன். ஏன்னா வெல்லம் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு, அதனால நாட்டு சர்க்கரையும் கலந்துருக்கேன். சேர்த்துட்டு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அந்த வெல்லம் கரைஞ்சி போகணும், அவ்வளோதான். இப்போ வந்து மாவு நல்லா புளிச்சிருச்சு அப்படின்றதுனால வெள்ளைப்பாகு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஊற்றிக்கிறேன். ஒருவேளை உங்களுடைய மாவு புளிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா வெள்ளைப்பாகு நல்லா சூடாகவே ஊற்றிடுங்க.
அந்த டைம் உங்களுக்கு மாவு கொஞ்சம் வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் புளிச்சும் வந்துடும். நம்ம ஊற்றும் போதே கரெக்டாக இருக்கும். உடனே நமக்கு புளிச்ச மாதிரி, அதாவது நம்ம அந்த பேக்கிங் சோடாலாம் சேர்க்குறப்ப எப்படி புளிக்கும் அது மாதிரி. இப்போ கொஞ்சம் போல் நான் நார்மல் சால்ட் உப்பு இருக்குல்ல, சமையல் உப்பு இருக்குல்ல, அது சேர்த்துருக்கேன். கொஞ்சம் அந்த ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக சேர்த்துருக்கேன். ஸ்வீட் வந்து இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா கூடுதலாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு உலக்கு கூட சேர்த்துக்கோங்க. முக்கால் உலக்கு சேர்க்கும் போது ஸ்வீட் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கும். இப்போ வந்து ஒரு தேவைக்கேற்ப மட்டும் மாவு எடுத்துக்கலாம். மீதி மாவு நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன் அப்படின்னால எல்லாத்துலேயுமே தேங்காய் கலக்கலை. இப்போ கொஞ்சம் போல் மட்டும் மாவு எடுத்துகிட்டு இதில் வந்து மீதி மாவை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இதில் தேங்காய் கலந்துக்கலாம். தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கலக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேணும்னா இதே டைமில் கொஞ்சம் ஏலக்காயும் 2 தட்டி போட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா பணியாரக்கல்லை சூடுபடுத்திட்டு எல்லா பணியார குழியிலுமே நெய் ஒவ்வொரு ஒரு கால் கால் ஸ்பூன் ஊற்றிட்டு அப்படியே சூடுபடுத்திடலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மாவு வந்து அதில் சுட்டு எடுத்துடலாம். ஒவ்வொரு குழியிலையுமே மாவு வந்து ரொம்ப ஃபுல்லாகிற மாதிரி ஊற்றாதீங்க, ஒரு அரைவாசி மட்டும் ஊற்றிக்கோங்க. வெந்து வரும்போது கொஞ்சம் லைட்டாக மேலே ரைஸ் ஆகும், அதுக்காக இங்கே பாருங்கள் லைட்டாக ரைஸ் ஆகிருக்குல்ல, அதுக்காக. இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டலாம். மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க, இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். நமக்கு எப்போவுமே வெல்லம் சர்க்கரை இது மாதிரிலாம் சேர்க்குறோம் அப்படின்னா எதில் சேர்த்தாலும் சரி அது ரொம்ப சீக்கிரமாக தீஞ்சிரும், கரைஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சே தான் நம்ம வேக வைக்கணும். மறுபடியும் திருப்பி போட்டு மூடி வச்சு வேக வச்சாச்சு. அந்த சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நடுவில் இருக்க மாவு ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், பட் சைடில் இருக்க மாவு வேகாது. அதனால் வந்து அந்த கம்பி வச்சு நான் செக் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு. paniyaram பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. மேலே லைட்டாக தேங்காவோட அப்படியே சர்வ் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thank you, bye.